அனைவருக்கும் வணக்கம். TNUSRB Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய கிரேடு 2 கான்ஸ்டபிள் இரண்டாம் நிலை காவலர் எழுத்து தேர்வோட முடிவுகள் வந்துவிட்டன. மொத்தம் எத்தனை பேர் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 18,689, 18,689 கேண்டிடேட்டு. அது இன்க்ளூடிங் 649 அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு சிவியும் ப்ளஸ் என்னென்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் நடக்க போகுது. இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு தான் அவங்க 18,689 பேரை கூப்பிட்ருக்காங்க. என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ மார்க்கு அப்படின்றதையும் அவங்க ஒரு PDF ஃபைலில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து அவங்களோட ரோல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு PDF file மொத்தம் 14 பேஜஸ் இருக்குது. இதில் நீங்கள் இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கண்டிப்பாக உங்கள் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கு ரெடி அப்படின்னு அர்த்தம், சிவிக்கு ரெடி அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ கட் ஆஃப் பார்த்துருவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 18,689 பேர் மொத்த நபர்கள். இதில் நம்ம வேக்கண்ட் ஓரியன்டாக கொடுத்தாங்க அப்படின்னா 17,935, ஷார்ட்ஃபுல் எஸ்டி வந்து ஒரு 105, அடிஷ்னல் கேண்டிடேட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 649 ஃபுல் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் 18,689, 18,689. இப்போ ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கட் ஆஃப்னு பார்ப்போம். ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா 61 கட் ஆஃப் வந்திருக்கு. 61 தான் ஜென்ரலுக்கு. விமனுக்கு 55 கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம் ஜென்ரலுக்கு 60, பிஎஸ்டிஎம் விமனுக்கு 55, எக்ஸ் சர்வீஸ்மேன் ஜென்ரல் 30, ex serviceman PSTM ஜென்ரலுக்கு 30, விடோ அவங்களுக்கு 35, பிஎஸ்டிஎம் விடோ விமனுக்கு 35, ஸ்போர்ட்ஸ் ஜென்ரல் அவங்களுக்கு வந்து 35, ஸ்போர்ட்ஸ் விமனில் 48, அதில் 58 வந்திருக்கு. ஸ்போர்ட்ஸில் பிஎஸ்டிஎம் ஜென்ரலில் வந்து 58, ஸ்போர்ட்ஸ் பிஎஸ்டிஎம் விமனில் 48, எக்ஸிக்யூட்டிவ் வார்ட்ஸ் ஜென்ரலில் 47, எக்ஸிக்யூட்டிவ் வார்ட்ஸ் விமனில் 25, எக்ஸிக்யூட்டிவ் வார்ட்ஸ் பிஎஸ்டிஎம் ஜென்ரலில் 25, எக்ஸிக்யூட்டிவ் வார்ட்ஸ் பிஎஸ்டிஎம் விமனில் 29, மினிஸ்ட்ரல் வார்ட்ஸ் ஜென்ரல் 36, மினிஸ்ட்ரல் வார்ட்ஸ் விமன் 25, மினிஸ்ட்ரல் வார்ட்ஸ் PSTM general 38, மினிஸ்ட்ரல் wards PSTM women 30. புரியுதுங்களா? இவ்வளோ டீட்டெயில்டாக கட் ஆஃப் வீடியோ கொடுத்துருக்காங்க, நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் பாருங்கள் எவ்வளோ கட் ஆஃப்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஜென்ரலுக்கு. பிசிக்கு பாருங்கள் 55, 47, 53. தெளிவாக சொல்லிடுவோமா? ஜென்ரலுக்கு வந்து 55, விமனுக்கு வந்து 47 பிசியில், PSTM ஜென்ரலுக்கு 53, PSTM விமனுக்கு வந்து 47, எக்ஸ் சர்வீஸ்மேன் ஜென்ரலுக்கு 25, எக்ஸ் சர்வீஸ்மேன் PSTM 25, widow அவங்களுக்கு 25, பிஎஸ்டிஎம்க்கு அதே 25, ஸ்போர்ட்ஸ் ஜென்ரலில் 49, ஸ்போர்ட்ஸ் விமனில் 38, ஸ்போர்ட்ஸு PSTM ஜென்ரலில் 49, ஸ்போர்ட்ஸ் PSTM பிசியில் 38. இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னா கட் ஆஃபு பிசிக்கு எம்பிசிக்கு மாறி மாறி வருதுப்பா. மொத்த வேக்கண்ட்டு பார்த்துக்கோங்க 5560. அதை உங்களுக்கு ஃபிசிக்கலில் கூப்பிட்ருக்கிறது 18,689 பேர் கூப்பிட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் கட் ஆஃப் மதிப்பெண் தெளிவாக கொடுத்துருக்காங்கப்பா. General, BC, BCM, MBC, DNC, SC, SCA, ST இது எல்லாம் சேர்ந்து 69%. மீதி 31% தான் இந்த ஜென்ரல் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்கல்ல, ஜிடியில் கொடுத்துருக்காங்கல்ல. ஆக மொத்தம் நீங்கள் இதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அல்லது இதில் தேர்வாக இருந்தீங்கன்னா அந்த 61 மதிப்பெண்ணுக்கு மேலே தான் எடுத்திருப்பீங்க. ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் அவங்க அனலைஸ் பண்ணி ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்கு அப்புறம் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மார்க்கையும் அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஃபிசிக்கலுக்கு தேர்வான அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட பயணிங்க.